Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரும்பு பெண்மணி ஜெ. ஜெயலலிதா அம்மா பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜெ. ஜெயலலிதா அம்மாவோட பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணிக்கலாம். Wish you many more happy returns of the day J. Jayalalithaa அம்மா. நடிகையாக இருந்து அதுக்கப்புறம் அரசியல்வாதியாக வந்துட்டு இவங்க ஆனாங்க. 6 தடவை தமிழக முதலமைச்சராக இருந்தாங்க ஜெ. ஜெயலலிதா அம்மா. 1961இல் குழந்தை நட்சத்திரமாக கன்னட திரைப்படமான ஸ்ரீ சைலஜா மகாத்மாவில் வந்து துவங்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1965இல் ஸ்ரீதரின் வெண்ணிற ஆடைங்கிற படத்தில் வந்து தமிழில் அறிமுகமானாங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 24 1948இல் பிறந்திருக்காங்க. 2016 டிசம்பர் 5இல் இயற்கை எய்தியிருக்காங்க. இவங்க வந்து எம்ஜிஆர் கூட 28 திரைப்படங்களும் சிவாஜி கணேசன் கூட 17 திரைப்படங்களும் நடிச்சிருக்காங்க. திரைப்படம் நடித்ததுக்காக நிறைய விருதுகள் வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க 10th படிக்கும்போது ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்த ஒரு மாணவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் துவங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து தனது அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்தாங்க.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறந்த அரசியல்வாதி, சிறந்த நடிகை, சிறந்த டான்ஸரும் கூட.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஒரு டயலாக் சொல்லுவாங்க, மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாழ்க்கையை வந்து முடிச்சுக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.